அரிசி கழுவிய தண்ணீரை ஒரு துளி கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒன்றா இரண்டா கொட்டி கிடக்கு நன்மை. அரிசியை அலசிவிட்டு பலரும் அதன் தண்ணியை கீழே தான் ஊற்றுகிறார்கள். உண்மையை சொல்ல போனால் நீங்கள் சாப்பிடும் சாப்பாட்டை விட அதில் தான் அதிக சத்து இருக்கு. குறிப்பாக சோறு சமைக்கும் முன் அரிசியை கழுவிய தண்ணீரை பலர் கவனமின்றி வீணடித்து விடுகிறார்கள். ஆனால் அந்த சாதாரணமாக தோன்றும் அரிசி தண்ணீரில் தான் உடலுக்கும் வீட்டுக்கும் தோட்டத்துக்கும் எண்ண முடியாத அளவுக்கு பல நன்மைகள் இருக்கின்றன. முதலில் அரிசி தண்ணீர் உடல் ஆரோக்கியத்திற்கு பெரும் பலன் தரும். இதில் வைட்டமின் பி சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக இருப்பதால் உடல் நலத்தை மேம்படுத்தும். குறிப்பாக அந்த தண்ணீரை குடித்தால் வயிற்று பிரச்சனைகள் குறையும். வயிற்றுப்போக்கு, அமிலம், உப்புசம் போன்றவற்றை சமப்படுத்தும் சக்தி அதற்கு உண்டு. ஆனால் இதை இயற்கை மருத்துவம் போல வீட்டிலேயே வைத்துக் கொள்ளலாம். அரிசி தண்ணீர் தலைமுடிக்கான இயற்கையான டானிக். அரிசி தண்ணீரால் தலைமுடியை அலசினால் அது வேர்களை பலப்படுத்தும், பளபளப்புடன் கருப்பாக வளரும். இதை சீன பெண்கள் நூற்றாண்டுகளாக அழகு ரகசியமாக பயன்படுத்தி வருவதாக வரலாறு சொல்லுகிறது. நவீன ரசாயன ஷாம்புகளை விட பாதுகாப்பான வழி இதுவே. அரிசி தண்ணீர் வீட்டை சுத்தம் செய்யும், இயற்கையான சோப்பு போல செயல்படும். அந்த தண்ணீரால் தரையை துடைத்தால் அழுக்கு எளிதாக நீங்கும். குறிப்பாக தரை மீது உள்ள கொழுப்பு, தூசி ஆகியவை விரைவில் சுத்தமாகும். இது செடிகளுக்கு பெரிய உயிர் சக்தியாகும். அரிசி தண்ணீரில் இருக்கும் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் போன்ற சக்திகள் உரமாக செயல்பட்டு செடிகள் விரைவில் வளர உதவும். அந்த கீரை வாரம் ஒரு முறை ஊற்றினால் தோட்டம் பசுமையாக மிளிரும். அரிசி தண்ணீரை தோல் அழகுக்கும் பயன்படுத்தலாம். முகத்தில் இருக்கும் சுருக்கங்கள், கருவளையம், புள்ளிகள் ஆகியவற்றை குறைக்கும். அரிசி தண்ணீரை முகத்தில் தடவி கழுவினால் இயற்கையான க்ளோஸ் கிடைக்கும். பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் இதை பயன்படுத்தலாம். அரிசி தண்ணீர் சிறிய சமையல் வேலைகளுக்கும் பெரும் உதவி. காய்கறிகளை சுத்தம் செய்ய, பழங்களை கழுவ, பாத்திரங்களை சுத்தப்படுத்த அரிசி தண்ணீர் சிறந்த தேர்வாகும். ரசாயனம் கலந்த டிஷ்வாஷ் லிக்விடுகளுக்கு மாற்றாக இதை எளிதாக பயன்படுத்தலாம். அரிசி தண்ணீரை வீட்டில் நல்ல அதிர்ஷ்டத்துக்கும் பயன்படுத்துவார்கள் என்பது நம்பிக்கை. சிலர் அதை வீட்டின் வாசலுக்கு தெளித்தால் தீய சக்திகள் அகலும், வீட்டில் செழிப்பு கூடும் என்று சொல்லுவார்கள். அறிவியல் ரீதியாக பார்த்தாலும் அது சுற்றுச்சூழலை சுத்தமாக்கும் தன்மை கொண்டதால் தான் இந்த நம்பிக்கை உருவானது. ஆகவே இனிமேல் அரிசி தண்ணீரை வீணடிக்காமல் பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். சமைக்கும் சமையல் சுவையிலிருந்து வீட்டின் அழகு வரை அனைத்திற்கும் உதவும் அரிசி தண்ணீர் நம்மை சுற்றியிருக்கும் மிக பெரிய இயற்கை வரம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.